கிருஷ்ணசாமி ஐயா அரசு பள்ளியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலகட்டத்தில் டீச்சரா இருக்கும் முதன் முதலாக யூனிஃபார்ம் சிஸ்டத்தை கொங்கு பகுதியில கொண்டு வந்தவர் அவர் தமிழகம் முழுவதும் வருவதற்கு முன்பு எதற்குனா ஒரு பள்ளிக்கூடத்துல மில் ஓனர் மில் ஓனர் மில் ஓனர் வந்து மேலையும் மில்ல வேலை பார்க்கிற தொழிலாளர்கள் கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க அவங்க சாக்கு பயில் உட்கார்ந்து இருக்கிறாங்க இவங்க மரபெஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க அவங்க காதல வைர கடுக்கன் போட்டிருக்கிறாங்க இந்த குழந்தைகள் எதுவுமே இல்லாம கீழ் இருக்கிறாங்க என்பதை உடைப்பதற்காகத்தான் சீருடை கொண்டு வரப்பட்டது சீருடை என்பது மத அடையாளங்களை மறைப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை சீருடை என்பது நம்முடைய சமுதாயத்துல ஜாதி ஏற்றத்தாழ்வு பணக்காரன் ஏழை என்பதை உடைப்பதற்காகத்தான் பள்ளிக்கு சீருடை கொண்டு வரும் ஒரு பள்ளிக்கூடத்திற்கே நான் என்னோட குழந்தையை வச்சுட்டு போகாது நம்ம நினைச்சோம்னா என்ன சனாதன தர்மத்தை நாம் காப்பாற்றுகின்றோம் எந்த இந்து மத தர்மத்தில் நாம் வாழ்கின்றோம் ஒரு பெண் குழந்தை பொட்டு வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலன்னா எப்படி அந்த பெண் குழந்தை சனாதன தர்மத்தை காப்பாற்ற பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பொட்டு அழி பள்ளிக்கூடத்துக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பொட்டு அழியினா நமக்கும் மன்னன் திருமாவளவன் அவர்களுக்கும் மிக வித்தியாசம் சொல்லுங்க திருமாவளவன் சொல்ற மாதிரி இல்ல இல்ல அதிகமா வந்துச்சு அதனால லைட்டா தொடச்சேன் யாரு காதுல சுத்த வேண்டியதுலாம் நம்ம காதுல சுத்தரா இருக்கும் அதான் அன்பு சொன்ன சீருடைய அணியிலும் அனைத்து மனிதர்களும் சமம் என்று நினைப்பவன் நான் நீங்க எந்த ஜாதிகளும் கிடையாது எல்லா ஜாதிகளும் சமம் என்று நினைப்பவர்கள் அடையாளத்தை நாம் இடுவதிலே எந்தவித தவறும் இல்லை என்பதை தமிழக அரசு உணர்ந்தது ஒரு குழந்தைய குஜராத்தி கோட்டை போடாத திருமூர் வைக்காத குந்தபுரம் வைக்காது பள்ளிக்கூடத்திலே அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தா அது செகுலரிசம் இல்லைங்க அது மத சார்பின்மை கிடையாது அது ஒரு மதத்தை காலில் போட்டு மிதிப்பதற்கு சமம் நீங்க தைரியமா குழந்தைகளுக்கு நம்முடைய சொல்லிக் கொடுக்கும் அது இஸ்லாம் மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் அந்த மதமும் முக்கியம் என்பதை சொல்லிக் கொடுக்கும் அந்த மதத்தையும் சமமா பாருன்னு சொல்லி கொடுங்க அது சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ தவிர திருநூறு வைக்காத ருத்ராஜ கொட்டை போடாத என்று சொல்லிக் கொடுப்பது தவறான ஒரு வாதம் அன்பு சொந்தத்தில் நிச்சயமாக இதெல்லாம் நீங்க கவனத்தில் எடுத்துக் கொள்ள வருகின்ற காலத்துல அரசியல் மாற்றம் சமுதாய மாற்றத்திற்கு மிக முக்கியமான ஒரு மாற்றம் நீங்கள் வாக்கு செலுத்தும் பொழுது நிச்சயமாக இதெல்லாம் யோசிப்பீங்க சனாதன தர்மத்தை தாழ்த்தக்கூடிய கட்சிக்கு கூட்டணிக்கு நிச்சயமாக நீங்க வாக்களிப்பீங்க